அஜித்குமாரோட கொலை வழக்குல ரொம்ப பரபரப்பா பேசப்படுற ஒரு நபர், அதுவும் மக்களுடைய ஒட்டுமொத்த கோபமும் டைரக்டா யார் பக்கம் இருக்குன்னா நிக்கிதா பக்கம் தான். ஆனா அவங்க வந்து எந்த சலனமும் இல்லாம ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு தனிப்பட்ட முறையில ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பேட்டியில அவங்க சொன்னதுக்கும் எஃப்ஐஆருக்கும் பல முரண்பாடு இருக்கு அப்படின்ற மாதிரி அஜித்குமாரோடைய தரப்புல வாதாடுகிற வழக்கறிஞரும் சொல்றாரு, நீதிபதியும் சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்தை விரிவா சொல்ல முடியுமா? என்ன டிஃப்ரெண்ட் ஆகுது அவங்க சொல்றதுக்கும் எஃப்ஐஆருக்கும் என்ன முரண்பாடு?
இல்லை, நான் அந்த பேட்டியை பார்த்தேன். அவங்க ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் எனக்கு என்ன அந்த பேட்டி கொடுத்து பெரிய வருத்தம்னா, அந்த பேட்டியில் கேள்வி கேட்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாகவே கேள்வி கேட்கல, ரொம்ப மேலோட்டமாக கேள்வி கேட்டார். என்ன அப்படின்னா, அவர் வந்து அந்த அம்மாவை இன்டர்வியூ எடுக்க போகிறதுக்கு முன்னாடி எஃப்ஐஆரை படிச்சே பார்க்கல போல இருக்கு. எஃப்ஐஆர் குறித்து ரொம்ப டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டு போயிருக்கணும். அதில் வந்து முதல் நிக்கிதா தரப்பில் கொடுத்துருக்கப்பட்டிருக்கக்கூடிய எஃப்ஐஆர், அது இல்லாமல் கண்ணன் அவருடைய எஃப்ஐஆர், அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் முதல்ல எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, அஜித்குமார் வந்து நாங்கள் விசாரிக்க போனப்போ அவர் வந்து தப்பிக்க முயற்சி பண்ணி கால் தடுக்கி விட்டு கீழே விழுந்து வலிப்பு வந்து இறந்து போயிட்டார் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது. அதை அவர் வந்து எஃப்ஐஆரை பதிவு செஞ்சிருக்காரு கண்ணன். ஸோ அந்த எஃப்ஐஆரில் என்ன இருந்துச்சு, நிக்கிதா கொடுத்ததில் என்ன இருந்துச்சு, எத்தனை மணிக்கு கம்ப்ளைண்ட் எடுக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் குறித்து எந்த விதமான பேசிக் அனலைசிஸுமே பண்ணாமல் நேரடியாக போய் நிக்கிதாவை போய் உட்கார வச்சு உங்களுடைய தரப்பை சோஷியல் மீடியாவுக்கு சொல்லுங்கள்,
அதாவது நிக்கிதா தரப்போட நியாயத்தை சொல்றதுக்காகவே புதிய தலைமுறை ஒரு வேலை பார்த்ததோ
இப்படியெல்லாம் உங்கள் மேலே சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறாங்க, நீங்கள் பதில் சொல்லுங்கள். யாரும் புதிய தலைமுறை சேனல் தான் பண்ணியிருக்கு, அதை பார்த்தப்போ நமக்கு தெரிஞ்சு. ஸோ இப்போ நமக்கு என்ன, நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, நிகிதா வந்து இருபத்தி ஏழாம் தேதி நகை காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கதாக அவங்க சொல்கிறாங்க. இருபத்தெட்டாம் தேதி அஜித்குமார் இறந்துட்டார், கொலை செய்யப்பட்டார். இறந்துட்டாருங்கிற வார்த்தையை கூட நம்ம பயப்படுத்த வேண்டியதில்லை, கொலை செய்யப்பட்டார். இருபத்தொம்போது, முப்பது, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு நாள் இடையில ஒரே ஒரு சோஷியல் மீடியாவுக்கு அந்த சம்மந்தப்பட்ட பேச கொடுத்தாங்க. இப்போ இந்த எட்டு நாள் இவங்க எங்கே போனாங்க? ஏன் வந்து நேரடியாக அஜித்குமாரனுடைய என்ன பே சிம்பிளாக சொல்கிறேன், டெக்னிக்கலாக உள்ள என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, அந்த தம்பி பாவம், அந்த தம்பி அடித்து கொண்டுடக்கூடாது. ஒரு உயிருங்கிறது எவ்வளோ முக்கியம், ஒரு உயிர் எவ்வளோ முக்கியம், ஒரு உயிர் எவ்வளோ முக்கியம். ஏற்கனவே ஆடியோலி தான் சொன்னாங்க, வீடியோலி தான் சொன்னாங்க. ஒரு உயிர் எவ்வளோ முக்கியம் இல்லை, செத்து போயிட்டான்ல இருபத்தெட்டாம் தேதி, ஏன் அவன் வீட்டுக்கு போகல? உன்னால தான் செத்தான், நீ கொடுத்த கம்ப்ளைண்டால தான் ஒருத்தன் செத்துருக்கான்.
ஒரு பயம் கூட இருக்கலாம் இல்லையா? நம்ம மேல தப்பு இல்லை, ஆனா நம்ம மேல இத்தனை பழி போடப்பட்டிருக்கு, இப்போ அந்த நேரத்துல நம்ம அங்க போனா நம்ம மேல ஏதாவது தாக்குதல் நடத்தப்படும்ன்ற பயத்துல கூட போகாம இருக்கலாம் இல்லையா?
இதெல்லாம் அஜித்குமார் செத்து நாலு நாளைக்கு பிறகு வந்த பரபரப்பு. அவர் செத்து நாலு நாளைக்கு பிறகு வந்த பரபரப்பு தான். அந்த ரெண்டு மூணு முதல் மூணு நாலு நாள் இருக்கு இல்லையா, அந்த மூணு நாலு நாளும் இது சாதாரணமாக அவ்வளோ பெரிய கோவமாக ஆங்கரெல்லாம் பொது கோவமாலாம் மாறலை. ஸோ அதனால் வந்து இந்த அம்மா வந்து போய் நியாயப்படி அந்த ஸ்டேஷனுக்கு போய், இல்லை ஏன் அடிச்சு கொண்டீங்க, போலீஸ்காரங்க பண்ணது தப்புன்னு அந்த அம்மா நான் தான் உயிர்கள் மேலே நேசம் கொண்டவனாச்சே அவன் பேட்டி கொடுக்க வேண்டியதானே. நம்ம எதுவுமே சொல்ல. இந்த அம்மாவோட பேட்டியை நான் ஃபுல்லாக பார்த்தேன். அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அஜித்குமார் வழக்கு சம்மந்தமானது. ரெண்டாவது, இந்த அம்மாவினுடைய கடந்த கால வழக்குகள், வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் ஏமாத்தினது, இந்த விஷயம். இந்த ரெண்டுமே அதில் இருக்குது. இந்த ரெண்டையுமே நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். முதல் விஷயம், இந்த எஃப்ஐஆர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை வந்து அஜித்குமார் தரப்பினுடைய வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா ட்ரைப்ஸ் தமிழில் வந்து வெளிப்படையாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. நம்ம தோழர் கரிகாலன் தான் அந்த இன்டர்வியூ ரொம்ப தெளிவாக எடுத்திருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கரிகாலன் எடுத்த இன்டர்வியூ பாருங்கள். ஒரு ஒரு பெரிய சேனல் வந்து நிகிதா போய் இன்டர்வியூ எடுத்திருக்குல்ல, கரிகாலன் எப்படி கார்த்திக் ராஜா இன்டர்வியூ எடுத்திருக்காருன்னு பாருங்க.
அதாவது எந்த மாதிரியான கேள்விகள் முன்வைக்கலாம் அப்படின்றது ஒரு உதாரணமா அந்த வீடியோ இருக்கு.
ஆ இந்த வழக்கு ஒரு வழக்கு ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு. ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அந்த சீரியஸ்னஸோட இவர் ஒரு பெரிய ஒரு சேட்டலைட் சேனல் போய் எடுக்கிறாங்க.
நீங்க ஒரு பெரிய மீடியா,
கரிகாலன் எடுத்திருக்காரு. அவர் எஃப்ஐஆர்லாம் படிச்சுட்டு நீட்டாக உட்காந்து ரொம்ப தெளிவாக எடுக்கிறார். இப்போ நீங்கள் ஏன் ஒரு யூடியூப் சேனல் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய இந்த ஒர்க்கு கூட ஒரு சேட்டலைட் சேனல் செய்ய முடியாதா? அந்த ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஒரு
ஒருவேளை இப்போ அந்த அந்த சேட்டலைட் சேனல் நிக்கிதாக்கு ஃபேவரட்டா இறங்கி வேலை செய்யறாங்களோ?
அது அந்த அந்த இன்டர்வியூ பார்த்தா அப்படி தான் தெரியுது. அந்த இன்டர்வியூ பார்த்தா எனக்கு அப்படி தான் தெரியுது. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த எஃப்ஐஆர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தலைமை காவலர் கண்ணன் வந்து முதல்ல அந்த ஒரு புகார் கொடுக்குறார். நாங்கள் விசாரிக்க போனோம், அவர் வந்து ஓடி போயிட்டார். அப்போ கீழே விழுந்து வாயில நுர தள்ளி செத்து போயிட்டார். இதுதான் கொடுக்கக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கிறது இன்ஸ்பெக்டர் ரமேஷ். எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க three nought three bar two thousand twenty five இந்த கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணிக்கப்பட்டிருக்குன்னா, நன்கு விசாரிக்க வேண்டும். யார் சொல்றது அப்படின்னா, மானாமதுரை காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து அவருடைய உத்தரவின் பேரில் தான் இந்த விசாரணை. இதில் கவனமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, துணை கண்காணிப்பாளரே சொல்றாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு டிஎஸ்பி வர்றாரு, சிறப்புப்பட வருது, எல்லாம் வருது. ஓகேவா? இதெல்லாமே ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ஏன் அந்த நல்லா கவனிக்கணும் அப்படின்ற அந்த இக்கியே வைக்கிறாங்க உள்ள?
அதுதான் கேள்வி. இப்போ நல்லா கவனிக்கணும். உலகத்தில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் நகைகள் காணாமல் போகிறது இயல்பாக. திருடுங்கிறது எல்லா சமூகத்திலும் நடந்துட்டு தான் இருக்கு. திருடன் திருடிட்டு தான் இருப்பான். எல்லா திருட்டு கேஸையும் நீங்கள் இப்படி தான் விசாரிச்சிங்களா?
நீங்க முதல்ல எஃப்ஐஆரே எடுக்கிறது இல்லையே. இப்போ பொதுமக்கள் போய் ஒரு கேஸ் கொடுத்தா அது அவ்வளவு சீக்கிரத்துல நீங்க வாங்குறது இல்லை.
ஆ ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒரு எஃப்ஐஆரே போடாத ஒரு கேஸ் வெறும் வாய்மொழி புகாருக்கு ஏன் வந்து இவ்வளவு சிறப்பான விசாரணை நடக்கணும்ன்ற அந்த இக்கி ஏன் வைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி வருது.
ஆ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அப்ப அந்த அளவுக்கு முக்கியமான நபரா நிக்கிதா?
ஆ அந்த அங்கே தான் கேள்விங்க. அந்த கேள்வியை வந்து அவர் கேட்குறாரு, யார் ஊடகவியலாளர். அதுக்கு அவங்க பதிலும் சொல்லலை. ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாயிண்ட்ஸை மென்ஷன் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டிருக்கணும். இதில் முக்கியமாக நான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னா, இதில் பாருங்கள், இந்த வழக்கு வந்து இந்த எஃப்ஐஆர் வந்து என்ன சொல்லுவது அப்படின்னா, காலையில் ஒம்பது மணிக்கு, இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்கு இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவாயிருக்கு. ஆனால் எஃப்ஐஆரோட டீட்டெயில்ஸ் உள்ள போய் படித்து பார்த்தா, அதாவது வழக்கை என்ட்ரி கொடுக்கும்போது இப்படி இருக்குது, எஃப்ஐஆரோட டீட்டெயில்ஸ் உள்ள போய் படித்து பார்க்குறாங்க. கார்த்திக் ராஜா வழக்கறிஞர் சொல்கிறாரு, அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நாங்கள் ஒம்பது மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னு போட்டிருக்கு. நகை காணாமல் போனது ஒம்பது மணிக்கா, இல்லை நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனது ஒம்பது மணிக்கா?
அதாவது நிக்கிதா வீட்டுல இருந்து கிளம்புனது ஒன்பது மணிக்கு.
இது ரெண்டில் ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸு? கம்ப்ளைண்ட் காப்பி வேறு மாதிரி இருக்குது, எஃப்ஐஆர் வேறு மாதிரி இருக்குது, ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பத்து முப்பதுக்கு அடுத்த நாள் இருபத்தெட்டாம் தேதி ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஓ, சம்பவம் நடந்த பிறகு இவங்க ஜோடிக்கப்பட்டிருக்காங்க.
அப்போ இந்த ஆ இருபத்தெட்டு ஆமாம் இருபத்தெட்டாம் தேதி காலையில் பத்தரை மணிக்கு தான் வந்து பத்து முப்பது தான் வந்து இது வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த எஃப்ஐஆரில் ஒரு பெரிய முரண்பாடு இருக்குல்ல. இப்போ இந்த எஃப்ஐஆர் முரண்பாட்டோடு நாம் எப்படி வந்து நிகிதாவை பொருத்தி பார்க்குறது? இப்போ நிகிதா என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதியே நான் போயிட்டேன், நேராக ஸ்டேஷனுக்கே போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் ஸ்டேஷனுக்கு நான் கோயிலுக்கு போனேன், சாமி கும்பிட்டேன். நான் சாமி கும்பிட போகிறதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீல் சேர் கேட்டேன் எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மானால் நடக்க முடியாது. இந்த வீல் சேரை கொண்டு வந்து கொடுத்தது அஜித்து தான். அவர் தான் உட்கார வச்சு தள்ளிட்டெல்லாம் போனார். அப்போ அவங்க சொல்லும்போது அந்த இன்டர்வியூவில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அந்த காரை அவர் எங்கிட்ட வலுக்கட்டாயமாக சாவியை வாங்கி கொண்டு ஓரமாக நிறுத்துறது கேட்டார். அதாவது நான் ஹெல்ப் கேட்கல தம்பி, இந்த காரை ஓரமாக நிறுத்தினெல்லாம் கேட்கல, அவராக தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி கேட்டார்.
அவருக்கு ஓட்டவே தெரியாதுன்னு சொல்ல சொல்லப்படுது தகவல்.
ஆ
அப்படி இருக்கும்போது அவரையே வலுக்கட்டாயமா கேட்கணும்.
அதுதான் அதான் அதுக்கு தான் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ரெண்டாவது, அந்த அந்த அவங்க வந்து இறங்கின உடனே அவருக்கு எப்படி தெரியும் அந்த அந்த காருக்குள்ள பத்து சவர நகை இருக்கு நகை இருக்குன்னு அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்?
இல்லை அந்த அதான் அந்த கே இதைத்தான் வந்து பத்திரிகையாளர் வந்து கேட்டிருக்கணும். என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னா, அவர் ஃபோர்ஸ் பண்ணாருன்னு சொல்கிறீங்களே, அவர் காரே ஓட்ட தெரியாது, அந்த காரை அவரே எடுத்து ஓட்டலை, அப்புறம் எதுக்கு அவர் ஃபோர்ஸ் பண்ணார்? ரெண்டாவது, நீங்கள் இப்போ இருக்கீங்க, உங்கள் நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, நீங்கள் காரை வந்து சாவி கொடுங்க ஓரமாக எடுத்தோன்னு ஒரு செக்யூரிட்டி வந்து கேட்டால் கொடுப்பீங்களா? நீங்கள் அபியஸாக கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன்,
உங்களை ஃபோர்ஸ் பண்ணால் நீங்கள் கொடுத்துருவீங்களா சாவியை?
கொடுக்க மாட்டேன்.
அப்படிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அப்போ இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டே ஒரு பெரிய முரண்பாடாக இருக்குது.
முன்பின் தெரியாதவங்கிட்ட போனே கொடுக்க மாட்டேன், அப்புறம் கார் எப்படி கொடுப்போம்? கரெக்ட்.
ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு முரண்பாடாக இருக்குது. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த அம்மா சொன்னதில் ஒரு பெரிய ஒரு தப்பு இருக்குது. ரெண்டாவது அதே சொல்கிறாங்க, நான் வந்து வெளியே வந்தோம், நகை வந்து காணாமல் போயிடுச்சு வெளியே வந்தோடனே. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு போன உடனே நகை காணாமல் போயிடுச்சு, வெளியே வந்து காரில் உட்காந்து பார்க்கும்போதே நகை காணோம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நேராக போலீஸ் ஆ உடனே இறங்கி போய் அங்கே இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அதிகாரிகள், அது மட்டும் இல்லாமல் கோயில் வேலை செய்கிறவங்க, அஜித்குமார் அங்கேயே பிடிச்சி அங்கேயே விசாரித்து அங்கேயே வாங்க தான் முயற்சி பண்ணுவாங்க.
உடனடியாக இறங்கி போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஆமாம்,
ஸோ இது இங்கே நடந்துச்சா? இந்த அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் மாறி மாறி இருக்குது. இந்த அம்மா பேசும்போது ஒன்று சொல்கிறாங்க, ஆனால் எஃப்ஐஆர்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் போயிட்டு இருந்தோம், போகிற வழியில் சாப்பிட்றதுக்காக நிறுத்தலாம்னு முயற்சி பண்ணும்போது அப்போ தான் நாங்கள் பேக்கை பார்த்தோம், நகையை காணோம்.
அதாவது எஃப்ஐஆர்ல நான் அங்கேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் பார்த்தேன்றாங்க.
போனதுக்கப்புறம்
ஆனால் பேட்டியில நான் உடனே அங்கேயே பார்த்தோன்றாங்க.
பார்த்தோம். இது இந்த முரண்பாடான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. நாங்கள் அறநிலைத்துறை அதிகாரி பார்த்தோம், அவங்க எங்கள் கூட வந்தாங்க, நாங்கள் ஸ்டேஷனுக்கு போனோம். நைட்டு எட்டரை மணி வரைக்கும் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருந்தேன். எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் நான் ஏன் எட்டரை மணி வரைக்கும் அங்கே உட்காந்துருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. என் ஃபோன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க அவங்க எஃப்ஐஆர்ஸுக்கும் அவங்க பேட்டி கொடுக்கறதுக்கும் இடையில அவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது. ஒரு பக்கம் கேட்டால் கோயிலையே நான் கண்டுபிடிச்சிட்டேன் நகையை காணோம் அப்படிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் கேட்டால் போகிற வழியில் கண்டுபிடிச்சேன் காணோம், அதனால தான் நான் ஸ்டேஷனுக்கு போனேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் ஒரு பெரிய முரண்பாடு இருக்குது ஒன்று. ரெண்டாவது, எஃப்ஐஆர் காப்பியில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு எஃப்ஐஆர் காப்பியில் ஒம்போதரை பவுனு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருக்குது, இன்னொன்றில் வெறும் ஒம்போதரை பவுன் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு. இப்போ இதில் ஏன் அந்த டிஃப்ரென்சஸ் வருது? இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள்.
இதுல ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டியது, போலீஸ் தரப்புலேயே கொடுக்கப்பட்டிருக்க அந்த எஃப்ஐஆர்ல அந்த நல்லா விசாரிங்க அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுத்ததா தெரிவிக்குது.
ஆமாம்,
அப்ப அதுலயே அதுவே ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குல்ல. நீ இவங்க சொல்றாங்க எனக்கு யாருமே தெரியாது, இன்ஃப்ளூயன்ஸா தெரியாதுன்றாங்க. அப்ப இன்ஃப்ளூயன்ஸே இல்லாத ஒரு ஆளுக்காக ஒரு பெரிய அதிகாரி எதுக்கு வந்து நல்லா விசாரிக்கணும்னு சொல்றாரு?
இதெல்லாம் விட அந்த பேட்டியில் அந்த அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கும்போது ரம்யான்னு ஒரு லேடி வந்தாங்க. உள்ளே வந்து இப்போ எங்கே என் ஆள் எங்கே அப்படின்னு அவங்க கேட்டாங்க. கேட்டுட்டு ஆமாம் சொல்ல மாட்டான், இப்போ கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் சொல்லிடுவான், இதே வேலையாக போச்சு உனக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போது இவங்க ஒரு சார்ஜை ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. யார்? நிகிதா. ஏதோ அஜித்குமார் ரெகுலராக தேடுற பையன் மாதிரியும், ரெகுலராக ஸ்டேஷனில் வச்சு அவனை விசாரிக்கிற மாதிரியும், ரெகுலராக அவர் இப்படி சொல்லாமல் ஏமாத்துற மாதிரியும், பிற்பாடு அவர் சொல்கிற மாதிரியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மாதிரி தான் இன்டைரக்ட் முதல்ல அஜித் நல்ல பையன் சொல்லிட்டு இதையும் சேர்த்து சொல்கிறது.
இல்ல அப்படி இருந்தா அவர் மேல எஃப்ஐஆர்கள் இருந்திருக்கும் இல்லையா?
இது இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை.
அவர் ரெகுலரா பண்ற மாதிரி இருந்தா அந்த போலீஸ் ஸ்டேஷன், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல அவர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கும், இல்ல வாண்டட் லிஸ்ட்ல இருந்திருப்பார் இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவருக்கு எப்படி ஒரு கோவில் காவலாளி வேலை கிடைச்சிருக்கும்?
அதாவது இவர் மேலே வந்து ரெகுலராக கம்ப்ளைண்ட் இருந்திருந்து இவர் மேலே அந்த பிரச்சனையெல்லாம் இருந்திருந்தால் கோயிலில் வேலையே கிடைச்சிருக்காது, அவங்க ஒரு டெம்பரரிலாம் போட்டிருக்க மாட்டாங்க.
ம் கிடைச்சிருக்காது.
நான் என்ன கேட்குறேன், இந்த ரம்யா யார்?
ம்
அந்த பெண் வந்தது உண்மையா?
ம்
அவங்க சொன்னது உண்மையா? அந்த அம்மாவும் விசாரிக்கப்பட்டிருக்கணும்.
ம்
ரம்யா அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து எதில் கொடுக்குறாங்க? தொலைக்காட்சியில் கொடுக்குறாங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இவர் மேலே வந்து ஏற்கனவே எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு எஃப்ஐஆரில் ஏதாவது எஃப்ஐஆர் இவங்க குறிப்பிட்டிருக்கணும்.
குறிப்பிட்டிருக்கணும்.
ரெண்டு முதல் தடவை ஒரு தடவை எஃப்ஐஆர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது தடவை இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து அவர் இறந்ததுக்கு பிறகு மறுபடியும் ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டும் ரைட்டரை வச்சு எழுதியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் சொன்னீங்களா இப்படி ஒரு லேடி வந்து இப்படியெல்லாம் பேசினாங்க அப்படின்னு?
ம்
அதை ஏதாவது மென்ஷன் பண்ணீங்களா?
ம்
அதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ அப்போது ரெண்டாவது இது எல்லாத்த விட கார்த்திக் ராஜா வழக்கறிஞர் போட்டு உடைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஐநூறு ரூபாய் அவர் கேட்டாரு அப்படின்னு இந்த அம்மா வந்து பேட்டியில் சொல்கிறாங்க. புதிய தலைமுறை பேட்டியில் சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி பேட்டியில் சொல்கிறாங்க.
ஆமா சொல்லியிருந்தாங்க.
ஐநூறுரூவா கேட்டாங்க வீல் சேருக்கு, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் பிரிச்சுக்கணும்னு சொன்னாங்க. இது இது ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. ஏன் இது குறித்து எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணல?
ம்
நான் கோயிலுக்கு போனேன், இப்படி இந்த பையன் வந்தான், சேர் கொடுத்தான், ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு, காசு பிரச்சனை வந்துச்சு. இது ஏன்னா நம்ம அது ஒரு காசு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறோம். மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷா இருக்கட்டும், இல்லை பத்திரிகையில் வழக்கறிஞர் வந்து கார்த்திக் ராஜா வைக்கக்கூடிய அலிகேஷன் என்ன அப்படின்னா, ஒரு ஐநூறு ரூபாய் காசுல ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு.
ஆனா அந்த அம்மா பேட்டி கொடுக்கும்போது முதல்ல சொன்னாங்கல்ல, அவங்க வந்து ஐநூறு ரூபாய் என்ன கேட்டாரு, அவருடைய கூட்டாளிகளையும் கூப்பிட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா அந்த முதல் பேட்டியிலே சொன்னாங்க.
ஆனால் எஃப் எஃப்ஐஆர்ல அப்படி இல்லை, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
மறந்துருக்கலாம், எஃப்ஐஆர்ல பதிவு பண்றதுக்கு மறந்துருக்கலாம்.
ஏன்னா நீங்கள் ஒரு குற்றவாளிக்கும் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபருக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கு. இந்த வாக்குவாதத்தை நீங்கள் வந்து பதிவு பண்ணாமல், எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணாமல் நீங்கள் ஏன் விட்டீங்க? ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை நீங்கள் வந்து உங்கள் எஃப்ஐஆர் டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. ரெண்டு தடவையுமே நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. ஸோ அப்போ அது ஒரு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
அதாவது நீங்க வாண்டடா மிஸ் பண்றீங்களா அப்படின்ற இது வருது.
ஆக்சுவல் ஆ அதான் முக்கியமான விஷயம்.
அப்ப அங்க ஏதோ சர்ச்சை நடந்ததுனால அது தோண்டப்பட்டா தான் மாட்டிப்போம் அப்படின்றதுனால அதை வாண்டடா அவங்க மிஸ் பண்றாங்க.
வாண்டடா இதில் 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 கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எஃப்ஐஆர் கொடுக்கும்போது நீங்கள் அந்த மொதல் மூணு நாள் இதை பற்றி பேசவே இல்லை. அதுக்கு பிறகு பேட்டி கொடுக்கும்போது நீங்கள் இதை பற்றி பேசுகிறீங்க.
ஸோ அப்போ என்னன்னா, இப்போ இந்த வழக்கு இது பெருசாயிடுச்சு, இதை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் உளறது இருக்கு இல்லையா, இந்த உளறல வந்து மாட்டிக்குவாங்க சில பேர். எதையாவது சொல்லி டக்குன்னு வந்து இப்போ வந்து இல்லைண்ணே அந்த பையன் இப்படியெல்லாம் பண்ணான் அப்படின்னு ஏதாவது அந்த பையன் மேலே அலிகேஷன் சொல்ல போய் நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க. அப்போ ஏன் அதை நீ எஃப்ஐஆர் மென்ஷன் பண்ணல? ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் தொடர்ச்சியாக இந்த பெண்மணி எஃப்ஐஆரில் பேசினதுக்கும் அதே மாதிரி இந்த டிவி நிகழ்ச்சியில் அவங்களை பேசினதுக்கு இடையில நிறைய முரண்பாடுகள்லாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த பையன் இறந்ததே தெரியாது, பிற்பாடு தான் சொன்னாங்க. இப்போ இருபத்தெட்டாம் தேதி நாங்கள் வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்தப்போ எங்கள் நகையை கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் நான் அங்கே போனேன். அப்புறம் தான் அந்த லேடி போலீஸ் சொன்னாங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ஒரு ஊருக்கு போயிருக்கிறோம், அந்த கோயிலில் சாமி கும்பிட போனோம், நாம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஒரு பையனை அடித்தாங்க, இறந்துட்டாங்க.
இல்லை, ஒரே ஒரு குறுக்கீடு என்னன்னா, நகை கிடைச்சி நகையை கொடுக்க போறதா சொல்லி இந்த அம்மா கூப்பிட்டதா அவங்க சொல்றாங்க இல்லையா?
இல்லை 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 நகையை கொடுக்க போகிறதா சொல்ல வாங்கன்னு கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஓகே ஓகே,
நகை வந்து நான் கொடுப்பாங்கன்னு நினச்சி போனேன் அப்படிங்கிறாங்க. நகை வந்து அப்படி இல்லை, அவங்க அவங்க அப்படி ஒரு நினைக்கிறாங்க, நகை நகை கிடைக்கும்னு நினச்சி தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க.
அப்படி ஏதாவது தகவல் கொடுக்கப்பட்டதா? அப்படி நீங்க ஏன் நினைச்சீங்க?
ஸோ இப்போ இதில் நமக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எஃப்ஐஆரில் போட்டதுக்கும் இந்த அம்மா பேசினதுக்கும் இடையில நிறைய முரண்பாடுகள் இருக்குது. இந்த முரண்பாடுகளை மையமாக வைத்து இந்த நிக்கிதா வந்து விசாரிக்கப்படணும். இது ஒரு பக்கம் ஒரு இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய கடந்த காலங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நீங்கள் வந்து பணத்தை மோசடி பண்ணியிருக்கீங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. இல்லை, நான் அந்த அம்மா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே டிஆர்பி பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்களாம். அவங்க என்ன சொல்கிறாங்க அந்த பேட்டியிலேயே கூட சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் வீடு கட்ட வந்தார், அவர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா விவேகானந்தன் ரோஸ்மேரி, அந்த தம்பதிகள் தான் வீடு கட்டினாங்க. அவங்க வீடு கட்டுற காலகட்டத்தில் இங்கெல்லாம் பழக்கமானாங்க. இங்கே பழக்கமாகி அவங்க பெரிய பெரிய ஆளாக எங்களுக்கு தெரியும், கட்சியெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சீன் போட்டு இங்கே இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் எங்கள் அண்ணி, அதாவது அவங்க அண்ணிக்கும் வேலை கிடைக்கிறதுக்காக நான் காசு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ எங்களை நம்பி காசு கொடுத்துட்டோங்கிறதுனால என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வார்த்தையை வந்து அவங்க ஒரு லைனை சொல்லிட்டு போகிறாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இப்போ நம்ம இருக்கோம், உங்கள் வீடு இருக்குது, பக்கத்தில் ஒருத்தர் வீடு கட்ட வர்றாரு, அவர் உங்களுக்கு எவ்வளோ நாள் தெரிய போகுது?
சமீப காலமாக தான் தெரியும்.
ஆ ஒரு மூணு மாதத்து ஒரு மூணு மாதத்துக்குள்ள ஒருத்தர் நம்பி பத்து லட்சம் இருபது லட்சம் ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் வசூல் பண்ணி நீங்கள் கொடுப்பீங்களா?
கொடுக்க மாட்டேன்.
ஆ அப்போ இந்த ரோ இந்த விவேகானந்தன் ரோஸ்மேரி எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. அவங்கள போலீஸ் தேடிச்சு, அவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணிச்சு, பிற்பாடு ஜெயிலிருந்து ரெண்டு பேருமே தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதை சொல்கிறாங்க இந்த அம்மா. ஸோ அப்போ இதில் ஒரு விஷயம் உறுதியாகுது, பணம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, கோடிக்கணக்கில் வந்து வசூல் பண்ணப்பட்டிருக்கு பல பேர்த்திட்ட. இது வரைக்கும் ஆறு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த பணம் வசூல் பண்ணப்பட்டதுக்கும் இந்த அம்மாவுக்கும் இடையே இந்த அம்மா ஒரு மிடில் மேனாக செயல்பட்டுருக்கு. இந்த அம்மா வசூல் பண்ணி அந்த விவேகானந்தன் ரோஸ்மேரி தம்பதிகளுக்கு கொடுக்குற மாதிரி இந்த அம்மா ஏதோ பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஒரு க இந்த அம்மா நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கு. ஆனால் எனக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லைன்னு மட்டும் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு. அப்போ இது முழுக்க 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 பொய் இந்த அம்மா பேசுறது. ஸோ இப்போ ஏற்கனவே இந்த அம்மா மேலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமங்கலம் ஸ்டேஷன், அந்த தாலுக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனில் இந்த அம்மா மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கம்ப்ளைண்ட் உண்மை. இந்த அம்மா ஏ ஃபைவ் குற்றவாளியாக சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆயிருக்கு. ஆனால் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஏ ஃபைவ்ல இருந்து காணாமல் போயிடுச்சு. இந்த அம்மா பேர் நீக்கப்பட்டிருக்கு. இது எந்த இன்ஃப்ளூயன்ஸில் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியல.
ஏன் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அந்த அம்மா பேர் நீக்கப்படாது, நீக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மா மேலே தொடர்ச்சியாக பல்வேறு நபர்கள் வந்து நீங்கள் வந்து காசை வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் என்ன வெளிப்படையாக கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு ஒருத்தருங்க வந்து ஒரு நாலு பேர் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. வழக்கமாக இதெல்லாம் நடக்கும். இந்த அம்மா பிஹெச்டி படித்த ஒரு லேடி, காலேஜ் கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்க்கக்கூடிய ஒரு லேடி, உங்கள் மேலே நாலு பேர் குற்றம் சாட்டி இப்படி ஒரு விஷயத்த சொல்ல வந்தால் நீங்கள் உங்கள் மேலே ஒரு மான நஷ்ட வழக்கு கூட போடுவீங்களே, பொய் வழக்கு போடுறாங்க என் மேலே, என் மேலே வந்து ஆமாம் உங்களை உங்களை ஏ எஃப்ஐயா குற்றவாளியை சேர்த்துருக்காங்க, ஏன் அதை நீங்கள் செய்யவே இல்லை?
கண்டிப்பா. நான் பண்ண தப்புக்கு எப்படி நீங்க என்ன வந்து இது பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கோவம் வரும் இல்லையா?
கோவம் கண்டிப்பாக வரும், ஒரு பண விஷயம்.
ஆமா.
ஸோ அதை அதை இந்த அம்மா செய்யவே இல்லை.
அப்படி இருக்கும்போது எப்படி செய்ய தப்புக்கா என் மேல பழி போடுறாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அம்மாவுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டிரான்ஸ்ஃபர் ஆகி இவங்க திண்டுக்கலுக்கு வர்றாங்க ஒரு காலேஜுக்கு, கவர்மெண்ட் காலேஜுக்கு. அங்கே வந்து இங்கே ஏற்கனவே இருந்த ஹெச்ஓடி வந்து என் மேலே வந்து பொறாமப்பட்டு எனக்கு எதிராக மாணவர்களை தூண்டி விட்டு என்னை வந்து கொலை பண்ணுற ரேஞ்சுக்கெல்லாம் போயிட்டாங்க, கொல்ல முயற்சி பண்ணுற அளவுக்கு நான் சாகிற அளவுக்குலாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய்? இல்லை காலேஜ் நிர்வாகத்தில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? இல்லை இந்தியா தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வித்துறையிட்ட என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? உங்கள் உயிரை விட உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய சேவை மனப்பான்மையா நீங்கள் அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க மேலே பல்வேறுபட்ட அலிகேஷன்ஸ் வருது. ஒரு பக்கம் மாணவர்கள் வைத்து மாணவர்கள் இந்த அம்மா மேலே புகார் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் பண மோசடியில் இந்த அம்மா மாட்டியிருக்கு. இப்போ அஜித்குமார் வழக்கில் இந்த அம்மா சிக்கியிருக்கு. ஸோ அப்போ இந்த அம்மா இந்த பேட்டியில் கொடுத்த இந்த மூணு விஷயத்துலையுமே பல முரண்பாடுகள் இருக்குது,
ஏதோ நம்ம பின்னாடி ஒரு அதிகார பலம் இருக்குன்ற இதுலதான் நம்ம இதெல்லாம் பண்ணுதோ.
பண்ணியிருக்கு அப்படின்னு அது உண்மைதான். ஸோ அப்போ அந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. இந்த எஃப்ஐஆரை மையமாக வச்சு இந்த அம்மா வந்து ஏன் இது மாதிரியான மாற்றி மாற்றி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முறைப்படி விசாரிக்கப்பட்டால் இன்னும் பல உண்மைகள் வரும். என்ன உண்மை வரும்? இந்த அம்மா எந்த அதிகாரிகிட்ட பேசினாங்க, யாருடைய தூண்டுதலால் இந்த கொலை நடந்தது? ரெண்டாவது, இந்த எஃப்ஐஆரில் பதிவாயிருக்கக்கூடிய மானாமதுரை காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து எதுக்காக நன்கு விசாரிக்க வேண்டும் என்கிற உத்தரவை கொடுத்தார், யாருடைய ஃபோர்ஸில் கொடுத்தாங்க?
ம்.
ரெண்டாவது சந்தேகப்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இருபத்தி எட்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஸ்டேஷனில் புகாராக இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன் ரெக்கார்டில் இருக்கு அப்படிங்கும்போது இருபத்தேழாம் தேதி எப்படி சிறப்பு படை வந்துச்சு?
ம்.
அதான் முக்கியமான விஷயம். அப்பவே ஏன் நீங்கள் அஜித்தை தூக்குறீங்க? சிறப்பு படை வந்துச்சு அப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் ஏன் நடந்துச்சு? எப்படி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு ஒன்பது பவுன் நகைக்காக சிறப்பு படைகள் உருவாக்கப்பட்டிருக்கு? இது ஒன்று போதும். இதுக்கான விடை கிடைச்சாலே நிகிதா யார் கூட பேசுனாங்க அப்படிங்கிறதுக்கான உண்மை வெளியே வந்துடும்.
பின்னாடி இருக்கக்கூடியவங்க.